Friends welcome. சொல்லு. Hi friends, welcome to Nitheesh world. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? புது ட்ரெஸ்ஸு காட்ட போகிறோம். போட போகிறோம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னால் வந்து அவருடைய ஹேர் ஸ்டைல் பாருங்கள். வெயில் கடுமையாக இருக்கிறதுனால தூக்கி ஒரு பெரிய பண்ணா போட்டாச்சு. நிறைய பேர் அவருடைய அவங்க மேடம் ஆயிட்டாங்களாம், கொண்டு போட்டு டீச்சர் ஆயிட்டாங்களாம், அடிப்பாளாம். அப்புறம் நிறைய பேர் அவருடைய ஹேருக்கு வந்து இவ்வளோ லாங்காக அழகாக இருக்குது, அதுக்குள்ள டிப்ஸ் சொல்லுங்கள், ஹேர் ஆயில் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க. நான் வந்து அதுக்குள்ளே வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் என்ன நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதை வச்சே ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 3 months போல் அதை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம meesho haul பார்க்கலாம். மீஷோவில் வந்து நான் இப்போ ஒரு 2-3 இயர்ஸாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பசங்களுக்கு வந்து ஒரு வருஷம் வாங்கினா அடுத்த வருஷம் நல்லா வளர்ந்துருவாங்க. அப்படிங்கும்போது கொஞ்சம் லோ பட்ஜெட்லேயே வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் நான் இதில் பர்ச்சேஸ் பண்ணேன். ஒரு 200க்குள்ளே, அபவ் 200க்குள்ளே நல்லா சூப்பர் சூப்பராக காட்டனில் நல்லா ஒரு கிராக் டாப் ஆகட்டும், லாங் டாப் ஆகட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது. அதனால அதை வாங்கி நான் இப்போ யூஸ் பண்ணுறது. ரெகுலர் யூஸ்க்கு தானே, நம்ம வெளியில் போகும்போது கொஞ்சம் லாங் டாப்லாம் போடுவோம், ஃப்ராக் போடுவோம், மேக்ஸி ட்ரெஸ் போடுவோம், அந்த மாதிரி போடுறதுனால இப்போ வீட்டில் இருக்கும்போது போடுறதுக்காக நான் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து 2 டேஸாக வந்து 70% ஆஃபரில் போயிட்டுருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. நமக்கு பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம், நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கலாம். நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, நமக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து வாங்கிட்டீங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நான் meesho வந்து சஜஷன் பண்ணுவேன். ஏன்னா நான் நிறையா வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கிச்சனுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு ஐட்டம் வாங்கினேன். இப்போ இவளும் கிச்சனுக்கு வர்றதுனால எல்லா பொருளையும் ஒரே இதில் போட்டு வச்சுட்டா டக்குன்னு எடுமான்னா அழகாக எடுப்பா. அஞ்சரை பெட்டி யூஸ் பண்ணுறேன். அதை தூக்கி அவளால் ஹேண்டில் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக சின்னதாக ஒரு வெந்தயம், கடுகு, ஜீரகம், மிளகு அந்த மாதிரிலாம் போட்டுக்கிறதுக்கு இது ஒன்று யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் ஏற்கனவே ஒரு பிளாஸ்டிக்கில் அந்த இது காமிச்சேன்ல, அதில் நிறைய பேர் நிறைய ஐடியா கொடுத்துருந்தீங்க, ரொம்ப thanks. நான் அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் போட்டு வச்சிருந்தேன் இவ்வளோ நாளாக. அது ட்ரெஸ்ஸிங் டேபிள் இப்போதைக்கு அதை யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா ஒரு இடத்துல செப்பரேட்டாக வச்சுட்டா தான் அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா அதில் வெயிட் போட்டால் டக்குன்னு அப்படியே விழுந்துரும். கிச்சனில் வச்சாலும் பயமாகவே இருக்கும், எங்கே விழுந்துருமோ அப்படின்ட்டு. எல்லாமே அப்படியே கவுந்துருச்சுன்னா பொருள் வேஸ்ட் ஆகிடும். அதனால நான் அதை அப்படியே வச்சிருந்தேன். இப்போ நிறைய பேர் ஐடியா கொடுத்துருக்கீங்க. ஒன்று ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சு ஹேர் பின் அந்த மாதிரிலாம் போட்டு வைக்கலாம், இல்லை கிச்சனில் வந்து ஏதாவது யூஸ் பண்ணணும் அப்படின்னு வச்சிருக்கேன். அதுவும் இல்லாமல் இதுவும் நான் வாங்கினேன். ஆனால் இதுலேயே குட்டி ஸ்பூன்லாம் கொடுத்துருக்கறதுனால நல்லா ஹேண்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள், குவாலிட்டியாக இருக்குது. ஏதாவது மசாலா ஐட்டம்லாம் போட்டு வச்சுக்கலாம் கிச்சனுக்கு, ரெண்டுக்குமே நல்லா யூஸ் ஆகும். எல்லாமே ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான். இதனுடைய கோடு ரேட்லாம் ஒன்றும் தெரியல, ஞாபகம் இல்லை, இதெல்லாம் ஃபஸ்ட்டே வாங்கி வச்சது. அதுக்கப்புறம் இப்போ ட்ரெஸ்ஸஸ் பார்க்கலாம். ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப சூப்பராக குவாலிட்டியாக இருந்தது. அழகாக வந்து ஆஃப்டர் வாஷ்க்கு அப்புறமும் ஆனதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இருந்தது. நான் ஒன்று ஒன்றே போட்டு காட்ட சொல்கிறேன்.
எல்லாமே நான் XXL தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப ஃபிட்டிங்கெல்லாம் நான் பசங்களுக்கு போட மாட்டேன். கொஞ்சம் ஒரு சைஸ் பெருசாகவே எடுத்து அது லூஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா வீட்டில் போடும்போது கொஞ்சம் பசங்க ஃப்ரீயாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வாங்குவேன். இது ரொம்ப லென்த் அதிகமாக தான் இருக்குது. இதை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும் கையெல்லாம். இது பியூர் காட்டனில் இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைனும் அழகாக இருந்தது. இது பியூர் காட்டனில் மல்டி கலர் ரொம்ப அழகாக இருக்குது. பிடிச்சிருக்காமா? இது வந்து ஆலியா கட் மாடலில் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல வி ஷேப்பில். நீட்டாக இருக்குல்ல? பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் போட்டு காட்டுறியா? ரொம்ப சோம்பேறித்தனம். நாளைக்கு அவ நாளைக்கு ஒன்று ஒன்றா போட்டு காட்டுவோம். ஏன்னா இது மாதிரி இதை ஆல்ட்ரேஷன் பண்ணி ஊருக்கு போகும்போது போடுவியா?
இருக்கு.
சரி. அது இதுக்கப்புறம் இன்னொன்று பாருங்க, ஃபுல் எம்ப்ராய்டரி.
அது ஒன்று.
என்னது பிடிச்சிருக்கா? டொன்டோடைங். இந்த கலர்லாம் இவங்கள்ட்ட இல்லை, அதனால தான்.
என்ன?
கை இதுவும் பியூர் காட்டன், அதாவது ரேயான் காட்டன் கலந்த மாதிரி தான் இருக்கு. பியூர் காட்டன்னா பருத்தி காட்டன்லாம் கிடையாது, ரேயான் மிக்சிங் தான். ஆனால் சம்மருக்குலாம் போட்டால் ஒன்றும் அந்த எரிச்சல்லாம் இருக்காது. ரொம்ப அழகா இருந்தது. இந்த கலரு நல்லா இருக்குல்ல?
அது கலர்.
இதுக்கெல்லாம் வந்து ஜீன்ஸ் போடலாம், பிளாசோ பேண்ட் இதுக்கெல்லாம் போட்டால் ரொம்ப அழகா இருக்கும். போட்டு காட்ட ஒன்னேன்னு இதை போட்டு காட்ட சொல்றேன், இருங்க. Very good. எப்படி இருக்கு பாருங்க செல்லக்குட்டிக்கு, சூப்பரா இருக்கா? நல்லா இது லென்த்து சூப்பரா இருக்கு. உடனே சந்தோஷத்துல ஒரு முத்தா கொடுத்துருவான். காமிடா ஏந்திரு, மாடலிங் பண்ண போறா இப்ப. நல்லா இவ்வளோ லென்த்து வருது, நீ அளவுக்கு வருது, சூப்பரா இருக்கு. திரும்ப அழகா இருக்கு பாருங்க, லென்த்தாவும் இருக்கு. அப்பாப்பா சூப்பர். உக்கார், எப்படி இருக்கு சொல்லுங்க.
அது ஒரு
அதுக்கப்புறம் இது போறியா? சரி, இது வந்து கிராப் டாப் மாதிரி இருக்கு. கை வந்து மாடலிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா சூப்பரா. கை வந்து இந்த அளவுக்கு லென்த்தா இருக்கு. இதுக்கு மாடலே இப்படிதான் போல. ஏய் என்ன அப்படி நல்ல காட்டன் தான் இது, பியூர் காட்டன் தான், சூப்பரா இருக்கு. இது காட்டன் தான், இது வந்து ரயான் மிக்சிங். சரி ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகான ஒரு டாப்பு. இது வந்து ஆமாம் டாப், பியூர் காட்டன் தான் இது.
பாப்பா
இதனுடைய இதெல்லாம் வந்து பிரிண்ட்டு, எம்ப்ராய்டரி கிடையாது, பிரிண்ட்டு. வாஷ் பண்ணாலும் போகாது, பயமே வேண்டாம். நான் ஏற்கனவே வாங்கியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இது வாஷ் பண்ணாலும் போகாது. சூப்பராக இருக்குது, கலரும் நல்லா அழகாக இருக்குது. செல்லக்குட்டிக்கு அழகாக ரெண்டு பேருமே தான் போடுவாங்க. இவ பிரியாவுக்கு தனியாக, நித்யாவுக்கு தனியாக கிடையாது, ரெண்டு பேருக்குமே ஒரே அளவு தான். ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃப்ரீ சைஸ் போடுறதுனால, அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு சைஸ் வாங்குறதுனால ரெண்டு பேருமே போட்டுப்பாங்க. எல்லாமே அபோவ் வந்து 250க்குள்ளே தான், 200 250க்குள்ளே தான். அதுவும் நம்ம ஜிபே பண்ணி வாங்கினா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது போட்டு வாஷ் பண்ணது.
Yeah. Yeah.
ஆமாம், பியூர் காட்டன், ரொம்ப சூப்பராக இருக்குது. சம்மருக்குலாம் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் வந்து நம்ம வெளியெல்லாம் அழைச்சிட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போல்லாம் இதை போட்டுட்டு போனால் அவங்களுக்கு அந்த சம்மரோட எஃபெக்டே இருக்காது, அவ்வளோ கூலிங்காக இருக்கும். இதையும் நம்ம ஜீன்ஸ் கூடயும் போட்டுக்கலாம், பிளாசோ, பேண்ட்டு எது வேணாலும், பட்டியாலா எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். பியூர் காட்டன் இது. எல்லாமே லென்த்தாக தான் ஹேண்ட் வந்து லாங் ஸ்லீவ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து குட்டி குட்டியாக அழகாக அந்த பம்பம் கொடுத்துருக்காங்க. ரெகுலர் யூஸ்க்கு என்னங்க இதை விட நமக்கு தேவை? நம்ம கடையில் போய் தேடினா கூட இவ்வளோ சூப்பராக கிடைக்காது. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், அவள் என்ன பண்ணிட்டு இருக்கா பாருங்க, கையோட வேலையை முடிக்கிறான். அதுதான் அறிவு பொண்ணுன்னு சொல்கிறது, தங்க குட்டி. அதை விட இன்னொரு சூப்பர் பாருங்க. இதெல்லாம் இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சா இருக்கான்னு தெரியல. இதை பாருங்க, அவ்வளோ சூப்பராக நல்ல ஒரு காஃபி கலரில் we neck. இதெல்லாம் வந்து எம்ப்ராய்டரி போட்டிருக்கு, இந்த லேஸ் ஒர்க்குன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லுமே இருக்குது பாருங்க, கீழே எல்லாமே இருக்குது. எம்ப்ராய்டரி தான், எம்ப்ராய்டரி ஒர்க் தான். ஒயிட் கலரில் நல்லா அந்த மெரூன் போட்டோடனே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ஒயிட் கலரில் இல்லை ஜீன்ஸு அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். எப்படி இருக்கு சொல்லுங்கள். இது என்ன, நான் கோடு இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இது எதுவுமே எடுத்து வைக்கலையா, அதனால் மறந்தே போச்சு. எப்போ வாங்கினேன், ஒரு லாஸ்ட் டைம் அது இந்த ஆஃபர் போட்டுருந்தாங்க, அப்போ வாங்கினது. இதுவும் நல்ல காட்டன் தான். இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க பாப்பாங்க போட்டு, அதனால தான் வாங்கினேன். ஏற்கனவே நான் வாங்கினது எல்லாமே வேறு மாதிரி கிராக் டாப் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே வளர்ந்துட்டாங்களா, அதனால ஓரளவு கொஞ்சம் பெருசாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இதை வாங்கினேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் சுருங்கெல்லாம் சுருங்காது. அது என்ன இல்லை,
வா
அழகாக இருக்குல்ல.
இது
இது ஒன்று அது ஒன்று. உனக்கு எதுமா பிடிச்சிருக்கு?
இது கொண்டா.
ரெண்டுமே பிடிச்சிருக்கா? சரி, இதுவும் அதே மாதிரி லென்த்து பாருங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கை மட்டும் பிடிக்க வேண்டி வரும். இதுவும் நல்லா சூப்பராக இருக்குது. ஒன்று ஒன்று போட்டு காட்ட மாட்டேங்கிறான். நான் அப்புறம் என்ன இது பண்ணலாம், அவ்வளோதான்.
வா கதா.
இதெல்லாம் வந்து மடிச்சு செல்ல குட்டி பிடிச்சிருக்குல்ல. இது வந்து நான் லோக்கல் ஷாப்பில் வாங்கினேன். இதெல்லாம் வந்து 250க்குள்ளே வாங்கினது.
மேட்ச் மா இது மேட்ச் மேட்ச்
இது வந்து 700. நைட் ட்ரெஸ் தான். நைட் ட்ரெஸ் வந்து 750 என்னமோ வாங்கிட்டு வந்தேன். இன்னும் இது போடலை, இன்னும் கொஞ்சம் கை தைக்கணும். ஏன்னா கை ரொம்ப பெருசாக. இது மாடல் அப்படி தான், ஆனால் இந்த மாடல் போட மாட்டுறாளுங்க, அதனால் அப்படியே வச்சாச்சு.
6 ரூபா.
எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ 2 நாளாக போட்டுட்ருக்காங்க ஆஃபர், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காட்டன் டாப்ஸ்லாம் தேவைப்படுறாங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம செல்லக்குடிக்கு இதெல்லாம் வாங்கியிருக்கேன். எது ரொம்ப அழகாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.
பாசி.
பாய்.
பாய்.